என்னுடைய சேனலுக்கு ஆதரவு தரும் நேயர்களுக்கு வணக்கம். மறக்காமல் லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் மற்றும் பெல் பட்டனை அழுத்தவுமா. மிக்க நன்றி. வாருங்கள், கதைக்குள் செல்வோம். Aiyadigal Kadavarkon ஒரு சிறந்த மன்னர். இவர் சிவபெருமான் மேல் இருந்த பக்தியால் தன்னுடைய அரச பதவியை விட்டுவிட்டு நாட்டில் உள்ள சிவதலங்களை எல்லாம் தரிசிக்கத் தொடங்கினார். இவர் அந்த சிவதலங்களை எல்லாம் ஒரே ஒரு வெண்பாவால் போற்றி பாடியுள்ளார். Aiyadigal Kadavarkon நாயனர் காலம் கிபி ஐநூற்றி எழுபதில் இருந்து கிபி ஐநூற்றி எண்பத்தைந்து என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவர் ஆவார். மன்னரெல்லாம் தம் ஆணை வழி நிற்கவும் வடமொழி tamil மொழிகளின் கலை தொண்டுகள் சிறக்கவும் ஆட்சி செய்த இம்மன்னர் அரசுரிமையை தன் சிவனடி தொண்டிற்கு இடையூறாகும் என உணர்ந்து அதனை தன் புதல்வன்பால் ஒப்புவித்து தலயாத்திரை மேற்கொண்டு சிதம்பரம் முதலான அனைத்து சிவதலங்களையும் வழிபட்டு ஓரோர் வெண்பாவால் அத்தலங்களை போற்றிப் பாடினார். அவ்வெண்பாக்களில் இருபத்தி நான்கு பாடல்களே கிடைத்துள்ளன. அவற்றின் தொகுப்பே சேத்திரத் திருவெண்பா எனப் பெறுகின்றது. இப்பாடல்கள் பலவற்றிலும் நாயனார் நிலையாமையை உணர்த்தி தலங்களுக்கு ஆற்றுப்படுத்தலால் இவரது துறவுள்ளம் இப்பாடல்களில் இருக்கக் காணலாம். காடர் என்பது பல்லவ மன்னர் வன்னியர் குலத்தினரை குறிக்கும் பொது பெயர். ஐயடிகள் என்பது ஐயனடிகள் என்பதன் மருவாகும். Aiyadigal Kadavarkon என்னும் பெயர் அயனடிகளாகிய பல்லவ மன்னர் என்ற பொருள் தரும் பெயராகும். இவர் பல்லவ மன்னராக காஞ்சிபுரத்தில் அரசாட்சி செய்து வந்தார். இவர் வடமொழியில் சிம்ஹாங்க, பாதசிம்ஹா, பஞ்சபாதசிம்ஹா என்று அழைக்கப்பட்டார். மேலும் இவர் துறவரம் பூண்ட பொழுது தன் இரு மகன்களான சிம்மவிட்னு, பீமவர்மன் ஆகியோரில் மூத்தவனான சிம்மவிட்னுவை அசரனாக்கியதாக வடமொழிக் கதை ஒன்று கூறுவதன் மூலம் சிம்மவிட்னு, பீமவர்மன் ஆகியோரின் தந்தை மூன்றாம் சிம்மவர்மன் என்ற பல்லவ அரசரே Aiyadigal Kadavarkon ஆகிறார். மேலும் ஐயடிகள் என்பதன் வடமொழியாக்கமே பஞ்சபாத ஆகும். தங்களின் ஆதரவுக்கு மிகவும் நன்றி. லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி நான் போடும் வீடியோக்களை தினமும் மிஸ் பண்ணாமல் பார்க்கவும். நன்றி, வணக்கம்.